திருப்பூர் மாவட்டம் அமராவதி மற்றும் திருமூர்த்தி அணைகளில் பருவமழை காலங்களில் அணை மற்றும் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு காரணமாக பாதிப்புகள் ஏற்படுகிறது. இதிலிருந்து பொதுமக்கள் அவர்களின் உடைமைகளை மீட்கும் பணியில் திருப்பூர் மாவட்ட பேரிடர் மீட்புப் படை இருபத்தி நான்கு மணி நேரமும் தயார் நிலையில் உள்ளது. இப்பணியில் கலெக்டர் கிறிஸ்துராஜ் தலைமையில் போலீஸ் எம்பி கிறிஸ் யாதவ், மாவட்ட தீயணைப்பு அலுவலர் அண்ணாதுரை மேற்பார்வையில் வருவாய், நீர்வளம், மின்வாரியம், தீயணைப்பு, போலீஸ், மருத்துவம், நெடுஞ்சாலை என முன்னூற்று ஐம்பது பேர் கொண்ட சிறப்பு படை அமைக்கப்பட்டுள்ளது. இப்படையினர் மலைப்பகுதி மற்றும் நிலப்பகுதிகளில் கனமழை பெய்தால் பாதிப்பு ஏற்படும் பகுதிகள் குறித்து பட்டியல் தயாரித்தனர். பருவமழைக்கு முன் அப்பகுதிகளில் பாதுகாப்பு முன் ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர்.
பேரிடர் காலத்தில் வெள்ளம், புயல் புயல் அதி கனமழை காலங்களில் குறிப்பாக இந்த திருமூர்த்தி மலை இந்த டேம் இருக்கிற பகுதியில் க்ளவுட் பர்ஸ்ட், மேக வெடிப்பு இது போன்ற காலங்களில் வந்து தண்ணி அதிகமாக டேமுக்கு வரும்போதோ அல்லது ஊருக்குள்ளே தண்ணி வர சூழ்நிலையில் அந்த நேரத்தில் உடனடியாக எப்படி பொதுமக்களை நம்ம வந்து ரெஸ்கியூ பண்ணி காப்பாற்றி ஒரு ஷெல்டர், நியரஸ்ட் ஷெல்டர் அல்லது அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் வேணும்னா எப்படி இமீடியட்டாக அவங்கள வந்து ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டுக்கு அல்லது நியரஸ்ட் ஷெல்டருக்கு எப்படி கொண்டு வர்றதுன்றதுக்கான ஒரு மாதிரி ஒத்திகை நிகழ்ச்சி நம்ம வந்து இன்றைக்கி திருப்பூர் மாவட்டத்தில் ரெண்டு இடத்துல பண்ணியிருக்கோம். ஒன்று திருமூர்த்தி டேம் பகுதியில் பண்ணியிருக்கோம், இன்னொன்று வந்து அமராவதி டேம் பகுதியில் ரெண்டு இடத்துல பண்ணியிருக்கோம்.
அதன் ஒரு பகுதியாக அமராவதி மற்றும் திருமூர்த்தி அணைகளில் மூழ்கிய டூரிஸ்டுகளை துரிதமாக மீட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்து உயிரை காப்பாற்றுவது குறித்து பேரிடர் மீட்பு படையினர் தத்ரூபமாக செயல்முறை விளக்கம் அளித்தனர்.
இந்த இந்த மாக் ட்ரில் எக்ஸசைஸ் பண்ணும்பொழுது பொதுமக்களோட கருத்து கேட்கும்போது அவங்களுக்கு இப்போ நீங்கள் இந்த ட்ரில் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நாங்கள் இன்ட்ராக்டிவாக அவங்ககிட்ட கேட்கும்பொழுது அங்கே வந்த ஒரு டூரிஸ்ட் அவர் வந்து நம்மக்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இது நல்லா இந்த மாக் ட்ரில் எக்ஸசைஸ் வந்து நல்லா சிறப்பாக பண்ணுறீங்க, நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லா துறையோட சேர்ந்து நல்லா பண்ணுறீங்க, மகிழ்ச்சி. அதே போல் ஒரு ஏதோ ஒரு அவசர காலங்களில் இம்மீடியட்டாக நாங்கள் வந்து தொடர்பு கொள்ள வேண்டிய ஒரு அலுவலர் நம்பர் அல்லது எந்த அலுவலகத்துக்கு போகணும் அப்படின்றத முக்கியமான பிரதான இடத்துல, இப்போ இந்த இது டூரிஸ்ட் இடம்ன்றதுனால திருமூர்த்தி டேம்லேயே ஒரு பிரதான இடத்துல தொடர்பு எண்கள், முக்கியமான அலுவலகத்தினுடைய அலுவலர்களுடைய தொடர்பு எண்கள் வைக்கலாமா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது உண்மையிலே வைக்கலாம். அவர் அவர் கேட்டது பொதுமக்களாக இருந்து அவர் கேட்டது, அவர் சொன்னது அந்த கோரிக்கை வந்து அதை வந்து செய்ய போகிறோம், அதை வைக்க போகிறோம்.
இந்த ஒத்திகையின் போது பாதிப்பு ஏற்படும் பகுதிகளை மூன்று நிலைகளாக பிரித்து அப்பகுதிகளுக்கு எவ்வளவு நேரத்தில் செல்ல முடியும், தொடர்பு எண்களை மக்களுக்கு தெரியும் வகையில் வைப்பது என பல்வேறு செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது.
ஃபோன் பண்ணுறப்ப எல்லா இடத்துக்குமே வந்துட்டாங்க. கரெக்டாக அந்த டயத்துக்கு எடுத்துகிட்டு வந்து இங்கே எல்லாத்தையும் பாதுகாப்பாக ஒரு இடத்துல வச்சாங்க. அப்புறம் ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக எல்லாமே கரெக்டாக பண்ணாங்க.
இது ஒரு ஒத்திகைமா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை திடீர்னு நடந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நான் ஃபோன் பண்ணுவோங்க, அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி வர சொல்லி அப்புறம் அதை கரெக்டாக பார்ப்பாங்க.
அந்த டிபார்ட்மெண்ட்டும் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
தெரிஞ்சுட்டோங்க எப்படின்னு பார்க்கணும்.
நிகழ்ச்சியை முன்னிட்டு அணைகளில் அபாய சங்கு ஒலித்தது. ஆம்புலன்ஸ், தீயணைப்பு மற்றும் இதர அரசு வாகனங்கள் அதிவேகத்தில் அப்பகுதியில் சென்றதால் வழியோர மக்களிடையே பரபரப்பு ஏற்பட்டது.